ஹாய் வணக்கம் மக்களே. பாருங்க நான் எப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்க. மேலே வந்து படுத்துட்டு போக மாட்டேங்கிறாங்க. மீடியாவில் வந்து நமக்கு நல்ல பேர் தான் வரணும், கெட்ட பேர் எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கக்கூடாது அப்படின்னு எல்லாமே முயற்சி பண்ணுறாங்க. சில பேர் வராமல் இருந்துக்கிறாங்க. நம்ம இதுக்கு போய் இதில் போய் பேசுறது கூட நமக்கு ரை நல்லது கிடையாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அந்த இதில் என்னை வேண்டான்னு சொன்னாங்க, நான் கேட்கல. ஏன் வந்துட்டேன் அப்படின்னா தனிமை. நான் தனியாக இருந்ததுனால என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. என்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு பூனைக்குட்டி வீடியோ போட்டு போட்டது எப்போ இவங்களும் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு இந்த மாதிரி இருக்கும். அந்த இதுக்காக என்ன எங்கெங்கேயோ தேடி எப்படி எப்படியோ போய் சைக்காலஜி டேப்லெட் போட்டு சைக்காலஜி டேப்லெட் போட்டே நான் மீடியாவில் சொல்கிறப்ப எல்லாருமே பைத்தியம் பைத்தியம்னு பேசுகிறாங்க. பைத்தியமாக இருந்தால் என்ன போது, வைத்தியம் நான் தானே பார்த்துக்கிறேன். ம் வைத்தியம் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது போட்டு வளர்த்து போட்டுக்கிறேன். யாருக்கு யாரையும் கொ குறை சொல்லிக்காமல் சந்தோஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்க்கிட்டோம்னா எந்த ஒரு கெட்ட பேரோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமையோ எதுவும் வராது. எல்லாம் மீடியாவில் இருக்கிற அந்த காலத்தில் ஊர் புரணி அப்படிங்கிற ஒன்று இருக்குது. பகலெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. பகலெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே காட்டில் போய் தோட்டங்காட்டில் வேலை செய்வாங்க. ஏ நைட்டு வந்துட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே இந்த வீதி லைட்டில் எரியுமில்ல கிராமத்துக்குள்ளே. அப்போ வந்து ஏதோ ஒரு அந்த அவங்க வேலை ஏதாவது மறுநாள் சாப்பாட்டுக்காக ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சோளம் கம்பு எல்லாம் குத்திக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கதையை ஒருத்தர் பேசுவாங்க. அந்த அவள் அப்படியாம்மா, தீபி இப்படியாம்மா, அச்சோ அப்படி பேசுவாங்க. அது பாரம்பரிய க காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வருது. இன்றைக்கி மீடியாவில் வந்து பேசுது. அதுதான் வித்தியாசம். என்ன புரணி பேசுறது, பக்கத்து வீட்டுக்கார ஒரு ஒரு சைக்கிள் வாங்கிட்டானா கூட நமக்கு மூக்கு அப்படியே வேர்த்து மூடி நட்டமாக நின்றும். அவ்வளோ டென்ஷன் ஆகும். என்னடா அவங்க வாங்கிட்டு நம்ம வாங்க முடியல, நம்ம உடனே உடனே எடுத்து வாங்கலாம் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி காலங்காலமாக தொ தொன்று தொட்ட காலம். அப்புறம் நாரதர்னு இருந்தார்ல, நாரதர் எதுக்கு இருந்தார்? இந்த இங்கிட்டு இருக்கிறது அங்கே சொல்லி அங்கிட்டு இங்கே சொல்லி தானே வம்பிழுத்து வைக்கிறேன். அது மாதிரி தான் இப்போவும் ஓடிட்டு இருக்குது. எப்போவும் மீடியாவிலையும் வந்து அந்த மாதிரி தான் ஓடிருக்குது. கமாண்டர்ஸ் வந்து என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, ஒரு அதுவும் ஒரு பொண்ணு தான், நான் தப்பாக சொல்லலை, வந்து அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று வந்தாங்க, ந நல்லா ஃபஸ்ட் பேசினாங்க, நல்லா தான் இருந்தது. நான் அதை பற்றி இப்போவும் நான் தப்பாக பேசலை, தப்பாக பேசாமே மூணு வீடியோ போட்டேங்க அப்படிங்கிறாங்க. நம்ம தப்பாக பேச முடியல, அது பண்ணவும் இல்லை. அந்த அவங்க அந்த பொண்ணு எனக்கு கமெண்ட் போட்டப்ப அவங்க பேரை மென்ஷன் பண்ணி அவங்க நல்லவங்க அப்படின்னுச்சு. நல்லவங்கன்னா இருக்கட்டும்ப்பா, உனக்கு நல்லவங்களா இருக்கட்டும். எனக்கு வந்து இப்படி ஹட் அவங்க வந்து அட்வைஸ் பண்ணாங்க, அது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து நான் யூடியூப்பில் வந்து வருமானத்துக்காக வரல, எனக்கு நிறையா இருக்குது, நான் டைம் பாஸ்க்காக போடுறேன் அப்படின்னாங்க. டைம் பாஸு அது அவங்க விருப்பம், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அதில் இருந்துக்கிட்டு நான் நான் எதுக்கு போட்டேன் அப்படின்னா, அவங்க டைம் பாஸ்க்காக போடுறவங்கிறாங்க, நானும் ஒரு கெத்த விடலாம் டைம் பாஸ்க்குன்னு. எனக்கு ஒரு மைண்ட் என்னென்னா, இதில் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட் இருந்துகிட்டே இருக்குது. வீடியோ நிறைய போட்டுக்கிட்டேன். என்ன என்னுடைய மனசுல இருந்த ஆதங்கத்தில் நிறைய கொட்டி தீர்த்துருக்கேன். அப்பா அம்மா பற்றி, அப்பா அம்மா நம்மளை எப்படிலாம் பார்த்துக்கிட்டாங்க, நமக்காக எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, இதெல்லாம் நான் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கடுத்து வந்து சில வாழ்க்கையில் சில கரடு முரடான பாதைகளெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன். கடந்து வந்து இன்றைக்கி ராமகிருஷ்ணா அப்படின்னு ஏதாவது உட்காந்துக்கிட்டு என் பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. நிம்மதியாக மட்டும் இல்லை, நிம்மதியாக இருக்கிறதுக்கு சான் எந்த மனுஷனுக்கும் நிம்மதி இருக்காது. நிம்மதி கிடைக்கிற சான்ஸ் நமக்கு இருக்காது. கடவுள் வந்து யார் யாருக்கு என்னென்ன விதி விதைச்சிருக்காரோ அது நம்ம அனுபவிச்சு தான் போகணும். விதை விதைச்சவன் விதையை அறுப்பான், வினை விதைச்சவன் வினையை அறுப்பான்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி நம்ம எண்ணத்தை நம்ம என்ன எப்படி இருக்கோ அது போல நடக்கும். கடவுள் எழுத்து எழுதியிருக்காருல அது போல நடக்கும். நம்ம எதையும் இது சொல்றதுக்கும் முடியாது. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் நிறைய ட்ரகிள் அனுபவிச்சேன். ஏதோ ஒரு வகையில் நமக்கு நிம்மதி கிடைக்காதா, எப்படி ஏதோ ஒரு பக்கம் தேடினா நமக்கு கிடைச்சிடாதா, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தேன். என் பொண்ணை மெயினாக வந்து என் பொண்ணை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து ஒரு பத்து வருஷம் அதில் ஓடிடுச்சு. பத்து வருஷம், பத்து பத பத்து இல்லை, ஒரு பதினாலு வருஷம் அதில் ஓடிட்டேன். இந்த எட்டு வருஷமாக வந்து நான் இப்போ வந்து பதினாறு ஒரு ஏழு ஏழு முடிஞ்சு எட்டு நடக்குது. பதிமூணு வருஷம் அதில் ட்ராவலு. ஒரு ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டு நடக்குது. இப்போ இந்த எட்டில் வந்து தனியாக தனியாக இருக்கிறேன். கல்யாணம் பண்ணி அவளை கல் படிக்க வச்சு எம்பிஏ வரைக்கும். அதுக்கப்புறம் வேலை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை பார்த்தாங்க. என்ன பண்ணுறதுக்கும் நான் யோசிக்கல. திரும்ப படிக்க வைக்கிறோம், வேலை கிடச்சிருமா கிடைக்காதான்னு டவுட்லேயே அது ஒரு டென்ஷன்லேயே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவள் வேலைக்கு சேர்ந்துட்டா. வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் சில வாங்கி போட்டோம். எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் வைக்கலாம் அப்படின்னு, கல்யாணம் நடக்குமா, நம்ம எப்படி பண்ண முடியும் கல்யாணம், நமக்கு யாரும் சப்போர்ட் இல்லையா, அந்த மாதிரி ஒரு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக் கல்யாணம் கூடிச்சு. பண்ணணுன்னு நானும் ஆறு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடினேன், கிடச்சிது. அந்த ஒரு வேலை நிர்வாகம்லாம் நானே தான் பார்த்தேன். எனக்கு யார் சப்போர்ட்டும் ஒரு வாழை மரம் கொண்டுட்டு வந்து வைக்கிறதுக்கு கூட எனக்கு யாரும் இல்லை. நானாக தான் எல்லாம் சொல்லி பண்ணி, அது காசு எச்சா போச்சோ கம்மியாக போச்சோ என்னன்னு எனக்கு தெரியல, நானே தான் பார்த்துக்கிட்டேன் டோட்டலு. எங்கள் மருமக அவங்க வழியில் அவங்க செய்ய வேண்டியதை அவங்க செஞ்சாங்க. அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளோ காசு கொடுங்கன்னு கேட்டாங்க, அவ்வளோதான். அந்த கல்யாண செலவுக்கு மண்டப செலவுக்கு அது மட்டும் கொடுத்தா மீதியெல்லாம் எக்ஸ்ட்ரா அவங்க தான் போட்டுக்கிட்டாங்க, நாங்கள் கொடுக்கல. ஏன் அது பொய் சொல்லக்கூடாதுல்ல, கொடுக்கல, அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. எங்ககிட்ட வந்து அது இருக்குது இப்படி கொடுங்கன்னு கூட அவங்க கேட்கவும் இல்லை. இதுதான் கல்யாணத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் பிரிஞ்சு கல்யாணம் முடிச்சு பையன் பிறந்தான். பையன் பிறந்து ஒரு நாலஞ்சு மாதத்து பையனில் தான் நான் பிரிஞ்சு தனியாக வந்தது. நாலா நாலு மாதத்து பையன் என்னமோ நினைக்கிறேன். அப்போ விட்டுட்டு வந்துட்டேன். அவளுக்கு குளிக்க தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் பெரிய பொண்ணு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு அவள் பார்த்துருக்கும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருந்துச்சு. வந்துட்டோம். வந்துட்டு திரும்ப மறுபடியும் போய் ஒரு ஒரு மாதம் இருந்தேன். இங்கே வீடு வாடகைக்கு தான் பிடிச்சிருந்துச்சி. இருந்தாலும் அப்படியே இருந்திருந்தால் இருந்திருக்கலாம். நான் என்ன பண்ணினேன், வேண்டாம் நம்ம தனியாக ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு திரும்ப இங்கேயே வந்துட்டேன். அப்போ கூட எங்கள் பொண்ணு சொன்னான், அம்மா நீங்கள் பையன்கிட்ட சொல்லிட்டு இருந்தா இந்த ஒரு மாதம் பிரச்சனை இல்லடா, நல்லா போயிடுச்சுடா, வேலை இல்லாமல் நீ திரும்ப நான் வேலை செய்யணும் அப்படின்னு ஃபீல் மனசுக்குள்ள ஒரு வருத்தம். அது அது மாதிரி எந்த நான் என்ன சொல்கிறேன்னா, சந்தோஷத்தை தேடி நம்ம போனாலும் எங்கேயும் சந்தோஷம் கிடைக்காது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கெட்ட பேர் மீடியாவில் வந்து நம்ம நல்ல பேர் எடுத்துடலாம், நம்ம பிக் ஆயிடலாம், நம்ம சம்பாரிச்சிடலாம் யூடியூப்பில் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது. கடவுள் அதுலேயும் ஒரு குடுப்பனை போட்டால் மட்டும்தான் கிடைக்கும், நமக்கெல்லாம் முடியவே முடியாது. ஏ அது கிடைக்கும்னு ஒரு இருந்துன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா இப்போ எனக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு சேனல் போயிடுச்சு. ஒரு ஒன்று வந்து பாஸ்வேர்டு இல்லாமல் அதே தான் போயிடுச்சு.
ஃபோன் வந்து புது ஃபோனில் மாற்றுறப்ப அது பாஸ்வேர்டு ப்ராப்ளம்னா அது போயிடுச்சு. இன்னொரு சேனல் வந்து அதுவும் அப்படி தான் போச்சு. இன்னொரு சேனல் ஒரு சேனல் வந்து அந்த சூர்யா அப்படின்னு திட்டிட்டு கிடக்கிற போகிற அந்த பொண்ணு டிலீட் பண்ணிடுச்சு. அந்த பொண்ணு கையில் தான் எல்லாமே இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து டக்குன்னு டிலீட் பண்ணிடுச்சு வீடியோ, மொத்தம் டோட்டல் வீடியோ டெலிட் பண்ணிச்சு. அது இன்னும் எனக்கு மனசு ஆறாது. அது இருந்தாலும் நான் திரும்பியும் அதையும் மறந்துட்டு திரும்பவும் போய் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். முடிஞ்சிருச்சு, இனி போய் நான் பேச போகிறதில்ல. அது எனக்கு இருந்தாலும் அந்த செஞ்ச ஒரு இது நமக்கு ஒரு வலி கொடுக்குதுல்ல. அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம நல்லது க நினச்சி நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அது கடவுளுடைய நிர்ணயம் நம்ம கையில் இல்லை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.